வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குற்றாலம் குற்றாலத்தில் ஒரு நாலேகால் சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. கிளைமேட் குற்றாலம் கிளைமேட் இப்போ வேறு லெவலில் இருக்குது. நம்ம குற்றாலத்திலேருந்து பழைய குற்றாலம் வர்ற ரோட்டில் ரோட்டில் இருந்து ரெண்டாவது இடமா, அதாவது நம்ம மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பழைய குற்றாலத்துக்கு கொஞ்சம் மேல் பக்கமாக க்ரீன் கார்டன் ரெசார்ட்னு இருக்கும். இதெல்லாம் green garden resort. Hills view வேறு லெவலில் இருக்கும். இந்த லேஅவுட்டுக்கு அடுத்து தென்பக்கம் ஃபுல்லாக வயல், அதுக்கு தென்பக்கம் மலை. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். இதில் ரோட்டிலேருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டாக இந்த ஃப்ளாட், இந்த பென்சிங் போட்டிருக்க ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நாலேகால் சென்ட் லேண்டு. இது வந்து நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் போகிற பாதை. இதில் இந்த ரோட்லேயே க்ரீன் கார்டன் ரெசார்ட் இருக்கும். இது ஃபஸ்ட்டு கடமனை, அதுக்கு அடுத்த மனை தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம், அந்த மரணிக்கிற ஃப்ளாட்டு. இது வந்து பழைய குற்றாலம் மத்தாளம்பாறை அம்பாசமுத்திரம் போகிற ரோடு. இந்த ரோட்டிலேருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டாக இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மொத்தம் நாலேகால் சென்ட் லேண்ட் ஏரியா இருக்குது. இந்த க்ரீன் கார்டன் ரிசார்ட்டுக்குள்ளே போகிற பாதையிலே இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. சூப்பரான ஃப்ளாட், ஹில்ஸ் வியூ வேறு லெவலில் இருக்கும். ஒரு ரெசார்ட் கட்டுறதுக்கு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பர் இடம். நீங்கள் வெளியூரில் எங்கேயாவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒரு கெஸ்ட் ஹவுஸ், ஒரு ரெசார்ட் கட்டுறதுக்கு சூப்பர் இடம். ஒரு அசோசியேஷன்லேருந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி விடணும், ஒரு கம்யூனிட்டி சங்கம், ஒரு லயன்ஸ் கிளப், அரிசி வியாபாரிகள் சங்கம், அல்லது கடை உரிமையாளர்கள் சங்கம், வணிகர் சங்கம், இந்த மாதிரி ஒரு வணிகர் சங்கங்கள் ஏதாவது ஒரு சங்கத்திலேருந்து ஒரு பில்டிங் கட்டி ரெண்டல் விடுறதுக்குன்னாலும் சூப்பர் இடம் இந்த இடங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது இடமா இருக்குது. கிழக்கு பார்த்த லேஅவுட், கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டு. ஹில்ஸ் வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இதுக்குள்ளே நிறைய சின்ன சின்ன வில்லாஸ், ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த இடம் வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சி வாங்கன்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். மெயின் ஃபால்ஸ் இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். பழைய குற்றாலம் இங்கேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரும். ஸோ ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும், கிளைமேட் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி போடுங்க நம்ம குற்றாலத்தில். இது க்ரீன் கார்டன் ரிசார்ட். உள்ளெல்லாம் பாருங்கள், நிறைய வில்லாஸ் எல்லாமே இருக்குது. அது பக்கத்தில் இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்துருக்கு. பழைய பஞ்சாயத்து அப்ரூவ்ட் ஃப்ளாட். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.